நடிகர் அதோட பாடலாசிரியர்னு தமிழ் சினிமாவில் பல திறமைகளை வெளிக்காட்டி வந்துட்டு இருக்கக்கூடிய நடிகர் snehan அவர்களுக்கு கடந்த மாதம் இரட்டை பெண் குழந்தைகள் வந்து பிறந்திருந்தாங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மருத்துவமனைக்கு பிரசவத்துக்கு அப்புறமாக வந்த பல பிரச்சனைகளை பற்றி சமீபத்தில் பேசியிருந்தார். அப்போ என்ன இருக்குன்னா, அவங்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்காம். ஒரு குழந்தை பிறந்த உடனே அவங்களுக்கு அதிகமாக மூச்சு திணறல் இருந்திருக்கு. அப்போ என்ன சொல்லியிருக்காங்க மருத்துவர்கள்னா, ஒரு குழந்தைனா பரவாயில்ல, இரண்டு குழந்தைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும் தாய்மார்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தான் snehan அவர்கள் யோசிச்சாரா, எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, முதல் குழந்தை நல்லபடியாக வந்துச்சு, இதே போல் இரண்டாவது குழந்தையும் வந்துட்டா நல்லது அப்படின்னு சொல்லி ரொம்பவே அவர் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிட்டு இருந்தாராம். அதற்கப்புறமாக குழந்தைகள் பெற்றெடுத்து அவங்கள ரொம்பவே எல்லாருமே கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் டெலிவரிக்கு பின்னாடி கன்னிகா அவர்களுக்கு கால் வீங்கியிருந்தது அப்படின்னு அவங்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற செய்திகளும் வெளியாகி இருந்தது. அப்போ தான் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, மூச்சு திணறல் வந்து கொஞ்சம் ஒரு 2-3 நாட்களே சரியாயிடும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல தான் 2-3 நாட்கள் ஆனதுமே மூச்சு திணறல் அப்படின்றது வந்து ரொம்பவே குறைய ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு புறம் இருக்க, நடிகர் விஷால் அவர்கள் நடிகர் சங்கத்தில் முக்கிய பொறுப்பில் இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் இவர் சமீபத்தில் ஒரு கோயிலுக்கு போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வெளியே வரும்போது என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு வந்து பார்த்தா, சீக்கிரமே நான் வந்து அரசியல் கட்சியை தொடங்குவேன், இது உறுதி, செப்டம்பர் நவம்பருக்குள்ள அதனுடைய எல்லா அறிவிப்பும் ரசிகர்களான உங்களுக்கு கையில் வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாராம். இதை கேள்விப்பட்ட எல்லாருமே என்னடா இப்போதான் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு, இப்போ தம்பியை மிகப்பெரிய அளவில் வந்து விஷால் அவர்களும் சொல்லியிருக்கிறது சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. எல்லாருமே என்னடா இது விஷால் அவர்கள் இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு. இப்போ 12 ஆண்டுகள் கழித்து அவருடைய நடிப்பில் வெளிவந்த மதகஜராஜா திரைப்படம் மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுத்துருக்கு. இந்த சூழ்நிலையில் இப்போ விஷால் அவர்களும் கட்சியை நான் தொடங்க போகிறேன், அடுத்த தேர்தலுக்குள்ளே நான் வந்து தொடங்கிடுவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறது மிகப்பெரிய அளவில் ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. என்னடா இது இப்படி சொல்லிட்டாரு விஷால் அவர்கள் அப்படின்னு சொல்லி வந்துட்டுருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.